காதலுக்காக பெற்றவரை உதறிவிட்டு காதலனுடன் ஓடிப்போயிருந்த சிந்துவை மீட்டெடுக்க பெற்றோர் எவ்வளவோ முயற்சித்தும் அவள் திரும்பி வருவதற்கு சம்மதிக்கவில்லை. காவல்துறையிடம் சென்று புகார் அளித்தும் அவளுக்கு திருமண வயது ஆகிவிட்டதால் தங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று அவர்களும் கைவிரித்து விட்டிருந்தனர். இந்நிலையில்தான் தீபனுடனான தனது வாழ்க்கையை தொடங்கியிருந்தாள் சிந்து. உறவினர்கள் உதவியுடன் அவர்களின் நிலம் ஒன்றில் குடிசை ஒன்றை ஏற்படுத்தி கொண்ட இருவரும் அங்கு வாழத் தொடங்கினார்கள். அன்றாடம் கூலி வேலைக்கு செல்ல தொடங்கியிருந்த தீபன் கொண்டு வரும் பணத்தை வைத்து தனது வாழ்க்கையை நடத்தி வந்தாள் சிந்து. இவ்வாறாக இவர்களுடைய காதல் வாழ்க்கை நன்றாகவே சென்று கொண்டிருந்தது. ஒரு வருடம் கழிந்த போது சிந்து மகள் ஒருத்திக்கு தாயாகி இருந்தாள். அதைத் தொடர்ந்து இன்னொரு மகளுக்கும் தாயாகி இருந்தாள் அவள். இதற்கு மேல் போதும் அன்று முடிவெடுத்துக் கொண்ட சிந்து இரு பிள்ளைகளையும் வளர்ப்பதில் கவனத்தை செலுத்தத் தொடங்கினாள். ஆரம்பத்தில் நன்றாக உழைத்து வந்திருந்த தீபன் பின்னர் சோம்பேறியாகி ஏதாவது பொய் சாட்டு சொல்லி வேலைக்கு செல்லாமல் தவிர்த்து வரத் தொடங்கினான். அவன் எப்போதும் வேலை இல்லை என்று சொல்லும் போதெல்லாம் அவனை தேட சொல்லி களைத்து விட்டாலும் அவன் செல்வதாக தெரியவில்லை. இப்படி இருந்த சூழ்நிலையில் சேமித்து வைத்திருந்த பணம் எல்லாம் கரைய தொடங்கி இருந்தது. இருந்த பணத்தை வைத்து பிள்ளைகளுக்கான செலவுகளை கவனித்து வந்த சிந்துவால் ஒரு கட்டத்துக்கு மேல் சமாளிக்க முடியாமல் போனது. இதில் தீபனும் குடிக்க தொடங்கிய போது முற்றும் முழுதாக வாழ்க்கை செலவை சமாளிக்க முடியாமல் திணறினாள். இனி தீபனை நம்பி பிரயோஜனம் இல்லை என்பதை உணர்ந்தவள் தான் வேலைக்கு செல்ல வேண்டும் என உணர்ந்து கொண்டாள். அதனால் அவள் வேலை தேடத் தொடங்கினாள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. தெரிந்தவர்களிடம் எல்லாம் சொல்லி வைத்தவள் ஒரு நாள் வீட்டு வேலைக்காக ஆள் தேடுவதாக யாரோ சொன்னதும் அங்கே சென்று சேர்ந்து கொண்டாள். போன முதல் வாரம் நன்றாகவே இருந்தது. வீட்டின் பெண்மணி அவளை நன்றாக பார்த்து கொண்டாலும் அந்த பெண்மணியின் கணவர் தன்னை தப்பான கண்ணோட்டத்தில் நோக்குவதையும் இரட்டை அர்த்தத்தில் பேசுவதையும் அவதானித்தாள் சிந்து. தனது தந்தை வயதில் அவர் இருந்ததால் சற்று பொறுத்து போனாள் சிந்து. ஆனாலும் அவரிடமிருந்து விலகி தன்னுடைய வேலைகளை மட்டும் கவனித்துக் கொண்டு வந்தாள் சிந்து. இப்படித்தான் ஒரு நாள் காலையில் அவள் அந்த வீட்டுக்கு வேலைக்கு சென்ற போது அவர்தான் வந்து கதவை திறந்தார். கதவை திறந்து உள்ளே அவளை அனுமதித்தவர் கதவை பூட்டிக் கொண்டார். கதவு பூட்டுவது வழக்கம் என்பதால் அதனை அவள் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் நேரடியாக சமையல் அறைக்குள் நுழைந்தாள். சார், அம்மா இல்லையா? எங்க போயிட்டாங்க அவங்க என்று சிந்து கேட்டபோது, அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க, நீ வந்தா சமையல் பண்ண சொன்னாங்க என்றார் அவர். சரிங்க சார், உங்களுக்கு ஏதோன்னு வேணுமா? டீ கொண்டு வரட்டுமா சார்? சிந்து, எனக்கு பால் நல்லா விட்டு ஒரு டீ கொண்டு வா. அவளின் கண்ணை பார்க்காமல் அவளின் நெஞ்சை பார்த்தவாறு இரட்டை அர்த்தத்தில் தனசேகரன் அவ்வாறு கூறிய போது, இந்த நாயை எதை வச்சு அடிக்கிறது என்றே தெரியல, எப்படியும் ஒரு நாள் நல்லா அடி வாங்கும் இந்த கிழட்டு நாய் மனதில் திட்டிக்கொண்டே சரிங்க சார், இதோ எடுத்துட்டு வரேன் என்றவாறு சமையல் அறைக்குள் நுழைந்தாள் சிந்து.
பால் தேநீரை தயாரித்துவிட்டு அதனை குவளையில் ஊற்றிக்கொண்டு வரவேற்பறை வந்த சிந்து அங்கு கால் மேல் கால் போட்டுக்கொண்டு தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த தனசேகரனின் கையில் அதனை கொடுக்காமல் அவரின் முன் இருந்த மேஜையில் வைத்தாள். அவள் தன்னிடம் கொடுப்பாள், அப்போது அவளின் கையை பற்றி கொள்ளலாம் என காத்திருந்த தனசேகரனுக்கு அவள் செய்த செயல் ஏமாற்றத்தை அளித்தது. கொஞ்ச நாட்களாகவே சிந்துவை அனுபவித்து விட வேண்டும் என எண்ணிக்கொண்டிருந்த தனசேகரனின் மூளை இன்றைய நாளை பயன்படுத்திவிட வேண்டும் என்று திட்டமிட்டுக் கொண்டிருந்தது. அவள் எப்பொழுதும் தன்னை எதிர்த்த பார்வையுடன் செயல்பட்டு கொண்டிருப்பதால் அவ்வளவு சீக்கிரமாக அவள் மடிந்து விட மாட்டாள் என எண்ணியவன் எப்படி அவளை வளைக்கலாம் என சிந்திக்க தொடங்கினான். இந்நிலையில் தனசேகரனுக்கு தேநீரை கொடுத்துவிட்ட சிந்து சமையல் அறைக்குள் நுழைந்து தனது வேலைகளில் ஈடுபட்டிருந்தாள். அப்போது எழுந்து சென்று சமையல் அறைக்குள் வைத்து அவளை மடக்கி விடலாமா என எண்ணிய தனசேகரன் அவள் சத்தம் போட்டு எதிர்ப்பை காட்டுவாள் என்பதால் அது சாத்தியமில்லை என்றெண்ணி அந்த திட்டத்தை கைவிட்டான். இதனால் அடுத்த கட்டம் என அவன் திட்டமிட்டு அதற்கென மருந்துகளையும் வாங்கி வைத்திருந்தான். அதனால் அவளை மயங்க வைத்து அனுபவிப்பதுதான் சிறந்தது என எண்ணிக்கொண்டு அதனை செயல்படுத்த நினைத்தான் தனசேகரன். அப்போது அழைப்பு எடுத்த தனசேகரனின் மனைவி மஞ்சுளா தான் கோயில் பூஜை முடித்துவிட்டு நகரத்திற்கு சென்று வருவதாக கூறினாள். அத்தோடு தான் வருவதற்கு மாலையாகிவிடும் என்பதால் சிந்துவின் சம்பள பணத்தை மேஜையில் வைத்திருப்பதாகவும் அதனை எடுத்து அவளிடம் கொடுக்குமாறு கூறிவிட்டு தொடர்பை துண்டித்தாள். மஞ்சுளா வருவதற்கு மாலை ஆகிவிடும் என்பதால் மகிழ்ச்சி அடைந்த தனசேகரன் அதனால் தான் நினைத்த காரியத்தை செய்து முடித்து விடலாம் என்று மகிழ்ந்து கொண்டான். உடனடியாகவே தன்னிடம் தயாராக வைத்திருந்த மயக்க மாத்திரைகளை எடுத்து சிந்து கொண்டு வந்த தேநீரில் இட்டு விட்டு பின்னர் சிந்து இங்கே வா என்று கோபமாக சத்தம் போட்டான். திடீரென்று தன்னை அவன் கோபமுடன் கத்தி அழைப்பதை உணர்ந்த சிந்து பதறியபடி ஓடி வந்தாள். என்ன சார், என்ன ஆச்சு என்று அவள் கேட்டபோது, இது என்ன பாலே இல்லாத டீயா இருக்கு, நீயே குடிச்சு பாரு. அவர் அவ்வாறு சொன்னதும் பயந்து போன சிந்து அவன் உண்மையிலேயே சொல்கிறான் என எண்ணி அதனை எடுத்து சற்று குடித்து பார்த்தாள். தேநீர் நன்றாகத்தான் இருந்தது. ஆனாலும் அதிகம் பாலை ஊற்றினால் அதை வைத்தும் தப்பாக பேசுவான் என்றெண்ணி சற்று குறைத்துதான் இருந்தாள் சிந்து. சார், நல்லா தானே இருக்கு, ஏன் இப்படி சொல்றீங்க? ஓ, நல்லா இருக்கா? அப்ப நீயே அதை குடி, எனக்கு வேற போட்டு எடுத்துட்டு வா. சாரி சார், வேற ஒண்ணு போட்டு எடுத்துட்டு வாரேன் என்றவாறு சிந்து திரும்பிய போது, இதை கொண்டு போய் ஊத்தாத, முதல்ல இதை நீயே குடிச்சிட்டு போ, அப்பதான் ஒழுங்கா போடுவ என்றான் தனசேகரன். அவன் அவ்வாறு பயமுறுத்தியதும் பயந்து போன சிந்து கடகடவென்று அந்த தேநீரை குடித்து முடித்தாள். பின்னர் அங்கிருந்து நகர்ந்து சமையலறைக்கு சென்ற போது தனசேகரனுக்கு புதிய தேநீரை தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டாள் சிந்து. அப்போது தனது கண்கள் கலங்கி மயக்கம் வருவதை உணர்ந்தாள் அவள். எப்படியும் அவள் மயங்கி விடுவாள் என்பதை உணர்ந்து சமையல் அறைக்குள் வந்த தனசேகரன் அவள் மயங்கி விழுவதை பார்த்து தாங்கி பிடித்து கொண்டான். பின்னர் அவளை தூக்கி கொண்டு படுக்கை அறைக்கு சென்றவன் அவளை வன்புணர்வு செய்வதற்கு தயாரானான். அப்போதுதான் தன்னிடமிருந்த இன்னொரு சாவியினால் கதவை திறந்து உள்ளே வந்திருந்த மஞ்சுளா நேரடியாக படுக்கை அறைக்குள் வந்தாள். அங்கே சிந்து ஆடைகள் களையப்பட்டு கட்டிலில் கிடப்பதையும் தனது கணவன் அவளை அடைவதற்கு தயாராவதையும் கண்டு அதிர்ந்தாள். என்னங்க, என்ன இது? சீ, எவ்வளவு கேவலமான மனுஷன் நீங்க. உங்க மகள் வயதுள்ள ஒரு பிள்ளைய கூட இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்கிறீங்களே, ச்சே, அருவருப்பா இருக்கு. பெருங்கோபத்துடன் கத்தியவாறு மஞ்சுளா அவனை நெருங்கிய போது பயந்து போன தனசேகரன் விறுவிறுவென தனது ஆடைகளை எடுத்து அணிந்து கொண்டான். பயத்தில் தனசேகரன் நடுங்கத் தொடங்க அவனை தனது கையால் அடித்து விரட்டிய மஞ்சுளா, போங்க வெளியில, இனி இந்த வீட்டுக்கு நீங்க வரக்கூடாது. அப்பவே சிந்து எனக்கு சொன்னா நீங்க மோசமா நடந்துக்கிறீங்கன்னு. நானும் முதல்ல அதை நம்பல. ஆனா அது உறுதி செய்யத்தான் இன்னைக்கு கோயிலுக்கு போறதா போய் சொன்னேன். சீ, கேவலம் கேவலம், இனி என் மூஞ்சியிலே முழிக்காதீங்க, போடா வெளியில, காம பிசாசு. கையும் களவுமாக பிடிபட்டு விட்டதால் தனசேகரன் என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறிய போது மஞ்சுளா அவனை வீட்டை விட்டு விரட்டி அடித்தாள். இப்போதைக்கு தப்பினால் போதும் என்று வீட்டை விட்டு வெளியேறி சென்றான் தனசேகரன். உடனடியாக மஞ்சுளா சிந்துவின் உடைகளை அவளுக்கு அணிவித்து விட்டு அவள் மயக்கம் தெளிந்து எழும்பும் வரை அவளின் அருகிலேயே காத்திருந்தாள். ஒரு மணி நேரத்திற்கு பின்னர் மயக்கம் தெளிந்த சிந்து தனக்கு முன்னே முதலாளி அம்மா இருப்பதை பார்த்து வேகமாக எழுந்து அமர்ந்தாள். அப்போது அவள் பதட்டப்படுவதை அறிந்த மஞ்சுளா அவளின் தோளை தட்டி, பதட்டப்படாத சிந்து, உனக்கு ஒண்ணு ஆகல, நீ பயப்படாம இரு என்றாள். தான் கட்டிலில் இருப்பதை வைத்து தனக்கு என்ன ஆனது என்பதை உணர்ந்து கொண்ட சிந்து தன்னை முதலாளி அம்மா காப்பாற்றி இருப்பதை உணர்ந்து அவரை கட்டி கொண்டு அழுதாள். அப்போது அவளுக்கு ஆறுதல் கூறிய மஞ்சுளா, நீ பயப்பட வேண்டாம் சிந்து, நான் உன்னை பாத்துக்கிறேன். ஒரு காம பிசாசோட இவ்வளவு காலமும் வாழ்ந்து இருக்கிறேன் என்று நினைக்கும் போது அருவருப்பா இருக்கு. வேலைக்கு வந்த பிள்ளைகள் எல்லாம் ஒரு மாதத்தோட சொல்லாமல் கொள்ளாமல் நிற்கும் போதெல்லாம் அவர்களை தான் நான் கண்டபடி திட்டியிருக்கிறேன். ஆனா அவங்க ஏன் போனாங்க என்று இப்பதான் எனக்கு தெரியுது. நீ மட்டும் இவனை பத்தி சொல்லாமல் விட்டிருந்தால் இன்றைக்கு உன்னையும் சீரழித்து இருப்பான். நல்ல வேளை சரியான நேரத்துக்கு நான் வந்துட்டேன். இதுக்கு மேல இவன் கூட நான் வாழ்றதை விட இவன் இல்லாமையே நானே வாழ்ந்து கொள்ளுவேன். நீ யோசிக்காத சிந்து, நல்லா ஓய்வெடுத்துட்டு திரும்ப வேலைக்கு வா, நான் உன்னை பாத்துக்கிறேன் என்றாள் மஞ்சுளா. பின்னர் ஒரு ஆட்டோவை அழைத்து சிந்துவின் கையில் பணத்தாள்கள் சிலவற்றை திணித்து அவளை வீட்டுக்கு அனுப்பி வைத்தாள் மஞ்சுளா. வீட்டுக்கு வந்த சிந்து ஒரு வாரமாக வேலைக்கு செல்லவில்லை. பயமும் அவளிடமிருந்து விலகி இருக்கவில்லை. அதே நேரம் அவள் வேலைக்கு செல்லாத நாட்களிலும் தீபன் எந்த வேலைக்கும் செல்லாமல் குடித்துவிட்டு மட்டும் வந்து கொண்டிருந்தான். ஒரு வாரம் கழிந்த போது நன்கு யோசித்துவிட்டு சிந்து ஒரு முடிவும் எடுத்திருந்தாள். ஒரு நாள் குடித்துவிட்டு வீடு வந்த தீபனை நோக்கி, நீ குடிச்சிட்டு வரதால எதுக்காக நீ எனக்கு வேணும்? எதற்காக பிள்ளைகளுக்கு நீ வேணும்? நீ போயிடு, இந்த வீட்டை விட்டு போயிடு, ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத நீ இங்க வேண்டாம், போய்விடு என்றாள். எரிமலையாக சிந்து வெடித்த போது பயந்து போனான் தீபன். சற்று நேரம் வரை அவளோடு வாக்குவாதம் செய்தவன் அவள் கத்தியை காட்டி மிரட்டிய போது அவளின் உண்மையான தோற்றம் கண்டு பயந்து போய் வீட்டை விட்டு வெளியேறினான். மஞ்சுளா தமனது காம கொடூர கணவனை உடனடியாகவே வெளியேற்றியது போல் வீட்டிற்கு எந்த பிரயோஜனமும் இல்லாத தனது கணவனை வீட்டை விட்டு வெளியேற்றியிருந்தாள் புரட்சி பெண் சிந்து. கட்டிய மனைவி பிள்ளைகளையும் உழைத்து காப்பாற்ற முடியாத கணவன் இருந்தால் என்ன, விட்டால் என்ன?
பெயருக்கு கணவன் என்ற ஒருவன் இருப்பதை விட அவன் இல்லாமல் தன்னால் உழைத்து தனது பிள்ளைகளை பார்க்க முடியும் என எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கும் பெண்கள் ஒவ்வொருவரும் புரட்சி பெண்களே. அத்தகைய பெண்கள் எப்போதும் தலைவணங்கி போற்றப்பட வேண்டியவர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.